P M C நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். புத்தகமும் ஞானமும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதாவது ஆன்மாவின் பயணம் அப்படிங்கிற புக்கை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஏற்கனவே. ஸோ அதோட கண்டினியூஷன் நம்ம என்ன என்ன செய்யலாம் பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அதாவது அவர் வந்து சூட்சும பயணத்தில் போய் அந்த தளங்களை எப்படி பார்க்குறாரு, ஆச்சாரியாவோட ஹெல்ப்போட நம்ம பீட்டர் ரிச்சேல் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நல்லா பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல் தளம் என்ன அப்படின்னா நம்ம இப்போ வாழ்கிற கரண்ட்டாக நம்ம வாழ்கிற இந்த பௌதிக உலகத்தோட சூட்சும வடிவம் தான் என்ன அப்படின்னா முதல் தளம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய சூட்சும வடிவம், அதாவது இப்போ நம்ம கரண்ட்டாக வாழ்கிறது. ஸோ அப்போ அவங்க வந்து லண்டன் வழியாக அவங்க போகிறதுனால அந்த லண்டன் நகரோட சூட்சும வடிவத்தை தான் அவங்க எங்கே பார்க்குறாங்க அப்படின்னா முதல் தளத்தில் பார்க்குறாங்க. ஓகேயா? ஸோ நெருக்கமான இது சத்தம் இறை நம்ம இப்போ நம்ம வாழ்கிறோம்ல அதே மாதிரி தான் பில்டிங். ஸோ அதே மாதிரி ரிலேட்டடாக கொஞ்சம் என்ன செய்கிறாங்க மக்கள் வாழ்கிறாங்க. ஏன் அப்படின்னா நான் இறந்த உடனேயே அடுத்த போகும்போது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடாக அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடியது இல்லாமல் ஈஸியாக அவங்களால வாழக்கூடிய ஒரு தளம் அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த முதல் தளம். ஓகேயா? ஸோ இப்போ இதிலெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரெண்டாவது தளத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அவர். ஓகேயா? அப்போ வந்து என்னென்னா ஜஸ்ட் ஒரு கை கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் அமைதியை கண்ணை மூடுங்க, நம்ம அடுத்த தளத்துக்கு போயிடலாம் அப்படின்னாங்க. ஸோ அங்கே என்ன பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் ஸ்பேசஸாக ஒரு வில்லேஜ் ரிலேட்டடாக பிளேசஸ் இருக்காங்க. வீடுகள்லாம் கொஞ்சம் தனித்தனியாக இருக்குது, எல்லா பக்கத்து வீடுகள்லாம் தோட்டத்தோடு இருக்குது. சரியா? தோட்டத்துலலாம் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களே விருப்பப்பட்டு வேலைகளை செய்கிறாங்க. அங்கே கடைகள் இருக்குது, தேட்டர் இருக்குது, ஹோட்டல் இருக்குது. இதெல்லாம் அவங்க என்ன செய்கிறாரு பார்க்குறாரு. நீங்கள் கேட்கலாம், அங்கே வந்து நம்மளுக்கு வந்து மணிங்கிறதே கிடையாது, எதுவுமே கிடையாது, அப்போ எதுக்கு கடைகள் அப்படின்னா மக்கள் வந்து நம்ம வந்து கீழே வாழ்ந்த வாழ்க்கையை ஸோ மறக்க முடியாமல் அதெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி தேவாலயங்கள் இப்போ இவங்க வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த லண்டன் ஓரியன்ட் அவங்க இது இங்கிலாந்துலேருந்து போகிறதுனால தேவாலயங்கள் கூட அங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ அதோட ஒர்க்கு பெருசாக தேவை இல்லைனாலும் மக்கள் வந்து அவங்களுக்காக ஒரு பழக்கத்துக்காக அதெல்லாம் வச்சுருக்காங்க. தோட்டத்தில் அழகாக வேலை செஞ்சு அவங்க ஹாப்பியாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன அப்படி இருக்குன்னா ஹோட்டல் எதுக்காக இருக்குது அப்படின்னா நம்ம பூலோகத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம சில சமயத்தில் நம்மளால் ஹோட்டல்லாம் போய் அந்த மாதிரி என்ன செய்ய முடியாது, சில சில நம்ம விருப்பங்கள் ஆசைகள்லாம் நிறைவேற்றிக்க முடியாது. ஆனால் பட் இங்கே வந்து என்ன செஞ்சுக்கலாம், நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக ஹோட்டல்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து டேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க மாஸ்டர்ஸ். ஓகேயா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாவது தளத்தில். ஸோ அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு ஏற்கனவே நான் சொன்னது தான், நம்மளுக்கு வந்து அந்த எண்ணமே அப்படியே வடிவாகிறதுனால எந்த செலவும் அவங்களுக்கு கிடையாது. எதை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அப்படியே என்ன செஞ்சிடும், உருவாகிரும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஒரு அதிகபட்ச அந்த நுட்பத்தோட கலை நுட்பத்தோட அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மூவியெல்லாம் அங்கே கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ ரெண்டாவது தளத்தில் இன்னும் மெயினாக என்ன பார்த்தா கார் தேவையில்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே நம்ம நினச்ச உடனே அந்த பிளேஸ்க்கு மிதந்தே என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. அதனால அது இல்லை. ஸோ இது வந்து ரெண்டாவது தளம். மூணாவது தளம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த விஷயங்கள் தான். மியூசிக் மெயினாக வந்து அங்கே வந்து எல்லாமே கற்றுக்கலாம், இசை கற்றுக்கலாம், வேரியஸ் ஆர்ட்ஸ், ஓகே, எல்லா டைப் ஆஃப் ஆன ஆர்ட்ஸும் நம்ம வந்து அங்கே என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம் அந்த மூணாவது தளத்தில். ஸோ நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. உங்களுக்கு நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். ஏற்கனவே சொன்ன விததான், நேரம் கிடையாது, அங்கே காலம் கிடையாது, பசி கிடையாது, தூக்கம் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிக்கலாம், நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். சரி, அதுக்கு நிறைய டீச்சர்ஸ் வந்து மேலே என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் முடியுது மூணாவது தளம். அப்போது நாலாவது தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் இருக்குது மியூசிக் எல்லாமே இருக்குது. ஆனால் அங்கே என்ன இருக்குன்னா கற்றுக் கொடுக்கறதோட என்ன ஆகும்னா அவங்களே குரூப்பாக சேர்ந்து ஒரு இதை ஆர்கனைஸ் பண்ணி அவங்களே என்ன செஞ்சுப்பாங்க, கற்றுப்பாங்க. அதாவது தேர்டோட ஃபோர்த்தில் வந்து கொஞ்சம் நல்லா லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே இன்னும் என்ன அப்படின்னா நல்லா உங்களுக்கு தேர்டு ஃபோர்த்து அதிலலாம் அங்கே உள்ள தளங்கள்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தளங்கள்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய காடுகள் தோட்டங்கள்லாம் நிறைய இருக்கும், பூக்கள் அதெல்லாம். ஸோ நிறைய நம்ம பார்க்கலாம் அங்கெல்லாம். ஸோ அப்போ வந்து ஸ்பேசஸாக வீடுகள்லாம் ரொம்ப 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 ஸ்பேசஸாக நம்ம ஒவ்வொரு தளத்தாக பார்க்கும்போது கீழே உள்ள தளத்தில் அதிகபட்சமான நெருக்கமான வீடு, அதுக்கடுத்து கொஞ்சம் ப கம்மியாக இருக்கும். தேர்டு ஃபோர்த்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக ரொம்ப ஹாப்பியாக நம்ம லைஃப்பை லீட் கொண்டு பண்ணி கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லை, விதவிதமான அதான் சொன்னேன் இப்போ தான் சொன்னேன் பூக்கள் கா அதெல்லாம் எல்லாமே நமக்கு என்ன செய்யும், கிடைக்கக்கூடிய இது தோட்டம் அமைச்சிருப்பாங்க. தேவர்கள் வாழ்கிற இடம், இதை கொஞ்சம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அங்கே என்ன செஞ்சுப்பாங்க, நிறைய கற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லை, வெறும் ஆர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் சயின்ஸ் ரிலேட்டடாக, மெடிசன்ஸ் ரிலேட்டடாக, இப்போ ஏதாவது ஒரு ரிசர்ச் அதெல்லாம் அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த் தளம் சிக்ஸ்த்து வரைக்கும் கூட அது என்ன செய்யுது, நடக்குது. சார் நிறைய உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா ஃபேமஸ் பர்சன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்தந்த ரிசர்ச்சில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் நிறைய ரிசர்ச் அது பண்ணி அதிலிருந்து ரிசல்ட்டை வந்து என்ன செய்வாங்க, தருவாங்க. அது மட்டும் இல்லை அப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் ஃபார்ம் பண்ணி கான்ஃபரன்ஸ்லாம் நடத்தி ஒரு சம்திங் ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு பூலோகத்துக்கு வந்து ஏதாவது ஒரு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான மீட்டிங் மேலே அரேஞ்ச் பண்ணி அந்த வந்து அதுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போர் வருது, இல்லை ஏதோ ஒரு சம்திங் ஒரு கீழே வந்து ஏதோ ஒரு அந்த இடத்துல ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வேணும், ஒரு நாலேஜ் வேணும் அப்படின்னா அதை வந்து மேலே வந்து அதுக்கான இது வந்து என்ன செய்கிறாங்க, அந்த மீட்டிங் கான்ஃபரன்ஸ் ரெடி பண்ணி அங்கேருந்து உங்களுக்கு அந்த மெசேஜ் கீழே யார் மூலமாவது நம்மளுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. இது எல்லாமே நான் அந்த அந்த நாலாவது அஞ்சாவது தளம் ஆறாவது தளத்துலலாம் என்ன செஞ்சுட்டு இருக்கு, இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உம் இப்பதான் சொன்னேன், அந்த அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இவங்க இன்னும் எதெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னா அந்த ஆத்தர்லாம் எதை என்ன பாக்குறாங்கன்னா அங்க கோல்டன் சிட்டி கூட பாக்குறாங்க ஃபிஃப்த்து தளத்துலலாம். அதாவது என்ன அப்படின்னா தங்க நகரம். அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே கோல்டால ஆன அந்த மாதிரி ஒரு சிட்டி. அங்க வந்து நம்ம ஜீசஸும் அவருடைய சிஸ்டர்களான அவங்களுடைய சிந்தனை வடிவத்தெல்லாம் என்ன செய்யறாங்க, அங்க பாக்குறாங்க. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்றாங்க அந்த இடத்துலலாம். இதுக்கிடையில அந்த சிக்ஸ்த்து தளத்துல என்ன பாக்குறாங்க அப்படின்னா ஒரு ஏரி பாக்குறாங்க. அது என்ன அப்படின்னா மெயினா தியானத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏரி. ஒரு அந்த இதுல ஏறி ஒரு போட்ல நம்ம இது பண்ணிட்டோம்னா அப்படியே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே அங்கே அந்த போட்ல இருந்தே நம்ம தியானம் பண்ற மாதிரி ஒரு அமைச்சிருக்காங்க. அது கூட எல்லாமே சிந்தனை வடிவம் தான், ஒரு பர்டிகுலர் பர்சனோட சிந்தனை வடிவம். இதெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. ஸோ மொத்தத்துக்கு ஆறு தளம். ஏழாவது தளத்துல என்ன அப்படின்னா ஆஹ் மெயினா தியானிகள் இருக்குது இடம். அவங்க வந்து இப்போ நம்ம வந்து தியானிகள் வந்து நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அமைதியான பிளேஸை தான் விரும்புவாங்க. அங்கே அதனால மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, பெரிய பில்டிங்கோ எதுவோ இருக்காது. அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல அந்தந்த இடத்துல உட்காந்து தேவையான இடத்துல உட்காந்து அவங்க Meditation என்ன செய்வாங்க, பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏழு உலகத்தையும் ஒரு என்ன செய்கிறாங்க இவங்க இதெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அப்போ மெயினாக அஞ்சு ஆறு தளத்தில் ரிசர்ச் மெயினாக. ஸோ ஏழாவது தளத்தில் இந்த மாதிரி ஒரு தபோ ஒரு Meditation ஓரியன்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தாண்டி போனால் தான் நம்ம எங்கே போக முடியும் அப்படின்னா மன தளத்துக்கு நம்ம போக முடியும். இதுக்கடையில் இன்னொன்று ஒரு இதை பார்க்குறாங்க இவங்க. ஃபிஃப்த்து தளத்தில் இப்படி ஒவ்வொன்றா போயிட்டே இருக்கும்போது அங்கே என்ன பார்க்குறாங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட்டு கிராஜுவேஷன் டே வைக்கிறாங்க. அங்கே வந்து இப்போ நம்ம வந்து ம வைக்கிறாங்க, நம்மளுக்கு பண்ணுவோம்ல கிராஜுவேஷன், காலேஜ் முடிஞ்ச கிராஜுவேஷன், ஸ்கூல் முடிஞ்ச கிராஜுவேஷன். ஸோ ஒவ்வொரு இதுலேருந்து படிப்படியாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் இது பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு இப்போ காலேஜ் அப்படின்னா எக்ஸாம், செமஸ்டர் எக்ஸாம் எழுதணும், ப்ராக்டிக்கல் இருக்கணும், எல்லா ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணி அதில் நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா ஓகே இவங்க வந்து எலிஜிபிள் ஆயிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லி நமக்கு ஒரு டிகிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி மேலே உள்ள தளத்திலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேவர்களுக்கு வந்து கிராஜுவேஷன் டே பண்ணுறாங்க. அதாவது அந்த இயற்கை ஆன்மாக்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது பேர்ட்ஸ்லாம் பேர்ட்ஸ், வண்ணத்து பூச்சி, அந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாமே எப்படி ஆகும் அப்படின்னா மீன்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மனுஷங்க மாதிரி இது மனுஷங்களை பிறக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இயற்கை ஆன்மாக்களா மாறி அங்கேருந்து அப்படியே தேவர்களாக என்ன செய்வாங்க, மாறுவாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ அவங்களுக்கான ஒரு ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம் வச்சு அதில் யாரெல்லாம் நல்லா பண்ணுறாங்களோ அவங்கள அடுத்து தேவர்களாக என்ன செய்கிறாங்க, மாற்றுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல், சூப்பரான ஒரு ஃபெஸ்டிவலை வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க மாஸ்டர்ஸ். இப்போ நம்ம பண்ணுவோம்ல ஒரு ஃபெஸ்டிவல்னா ஸ்டேஜ், ஸ்டேஜுக்கு வந்து அழகழகாக டெக்கரேட் பண்ணுறோம், பூவால் டெக்கரேட் பண்ணுறோம், ஸோ விதவிதமான டெக்கரேஷன் இருக்கு. ஸோ அங்கேயும் பூவால் இயற்கையான அந்த இதால் கொடிகளாலலாம் என்ன செஞ்சுருக்காங்க, டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்கைகளுமே ஃபுல்லாகவே அந்த மரத்தால் அந்த இயற்கையாலான இருக்கைகள் தான் இருக்குது. ஸோ அங்கே போகும்போது என்னன்னா ஒரு மூணு விதமான டெஸ்டிங் இருக்குது அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா எதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து மியூசிக் ஓரியன்டாக மியூசிக்கில் வந்து ரொம்ப ஒரு டேலண்டான ஒரு ஒரு நல்ல டேலண்ட்டாக அவங்க வந்து என்ன செய்யணும், எக்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அதை வந்து மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ணி அதை அவங்களுக்கு கொடுக்கறது. ரெண்டாவது விதம் வந்து என்னன்னா இந்த செடி கொடிகள் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ விதவிதமான பிளான்டேஷன் உருவாக்குறது, விதவிதமான ஃப்ரூட் உருவாக்குறது, விதவிதமான பூக்களை உருவாக்குறது. அதாவது இந்த கலப்பினம்லாம் சொல்லுவோம்ல, ஒட்டு ஒட்டெல்லாம் ஒட்டு இது பயிரெலாம் வச்சு அதுல இருந்து நிறைய உருவாக்குறது, அதுக்கான டெஸ்டிங் தான் ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா நம்ம வந்து மக்களோட கலந்து அவங்க மக்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. தேவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க வந்து பெருசா நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, மனுஷங்களோட பழக மாட்டாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ ஆனா பசங்களோட குட்டி பசங்களோட அவங்க என்ன செய்வாங்க, பழகுவாங்க மாஸ்டர்ஸ். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த குட்டி பசங்களோட பழகுறதுனால அவங்கள வச்சு ஒரு டிராமா என்ன செய்யறாங்க, பண்றாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் என்ன தீம் கொடுக்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பேட்ச் வராங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, புயல். புயல் இருந்தா எப்படி இருக்கும், அதை ஒட்டுன ஒரு தீம் கொடுக்கும்போது அப்போ ஒரு புயல் வந்துச்சுன்னா எப்படிலாம் நடக்கும், கப்பல்லாம் எந்த மாதிரி சொன்னா குட்டி குட்டி பசங்க, ஏன்னா இங்கிலாந்து பசங்க தான் அங்கே வந்திருக்காங்க, குட்டி பசங்களை வச்சுட்டு ஒரு சிண்ட்ரலா ஸ்டோரியை வந்து அழகா ரொம்ப அழகா என்ன செய்யறாங்க, ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம நிறைய பார்த்துருப்போம்ல மாஸ்டர்ஸ், நம்ம ஸ்கூல்ல வந்து நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஒரு ட்ராமா நடத்தி காட்டுவாங்க, காலேஜ் லெவலில் போய் நம்ம பார்த்துருக்கோம், நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம நிறைய ட்ரை பண்ணி திங்ஸ் எல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி நிறைய பண்ணியிருப்போம். ஆனால் மேலே சூட்சும உலகத்துல வந்து ஈஸியாக அதெல்லாம் பண்ண முடியுங்கிறத திருப்பி திருப்பி, ஏன்னா எண்ணங்கள் ஸோ ஈஸியாக அந்த சிந்தனை வடிவம் வந்து பெறும். அதுவும் இவங்க வந்து ஒரு ரொம்ப அழகா என்ன செய்யறாங்க, பண்றாங்க. அப்ப இவர் அந்த ஆத்தர் சொல்றாரு, ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்ப வந்து அதை வர்ணிக்கவே முடியாது, அவ்வளோ அழகா அந்த காட்சியை வந்து என்ன செய்யறாங்க, அந்த சிண்ட்ரல்லா ஸ்டோரியை காட்சிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத இவர் அழகா என்ன செய்யறாரு, சொல்றாரு நம்ம கிட்ட. ஸோ இதெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, மேல வந்து அங்க சூட்சும உலகங்கள்ல இதெல்லாம் என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. ஓகேயா? ஸோ இப்போ இதெல்லாம் ஓரலா நான் எல்லாமே என்ன செஞ்சுட்டேன், சொல்லிட்டேன். ஸோ நம்ம என்ன பண்றோம், இப்போ சூட்சும உலகம் வந்து ஏழு தளங்கள் சொல்லிட்டோம். ஏழு தளங்கள் நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தளமா என்ன செய்வாங்க, போவாங்க. அவங்களுடைய கர்மா பேஸ் பண்ணி அவங்களுடைய குவாலிட்டியை பேஸ் பண்ணி அவங்கவுங்க அந்தந்த தளத்துல இருப்பாங்க. ஒரு இதுல கற்றல் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த தளத்தை நோக்கி என்ன செய்வாங்க, போவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஓகேயா? ஸோ இப்போ இதெல்லாம் முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு தளத்துக்கும் அந்த நுண்ணிய துகள் நம்மளுடைய ஒரு ஸ்பெசிஃபிக்கான நுண்ணிய துகள் இருக்குது. அதனால் யாரும் என்ன பண்ண முடியாது, இஷ்டத்துக்கு ஒவ்வொரு தளத்துக்கும் போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம் மாஸ்டர்ஸ். இதுதான் நம்ம சூட்சும உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்து என்ன அப்படின்னா, இப்போ இவங்க வந்து இதெல்லாம் நம்ம வந்து டைரெக்டாக இவர் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஸோ அடுத்து ஃபர்தராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இது போய்கிட்டே இருக்குது. அப்போ ஆச்சாரியா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வாட்டி நம்ம மன உலகத்தையும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.